மிதுனம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மிதுனம் வந்து என்ன, புதனுடைய வீடு. அப்போ புதனுடைய வீடுன்னும் போது அவருடைய கான்ட்ராக்ட் தொழில் எப்படி தெரியுங்களா? அதாவது பத்திரப்பதிவில் போகலாம், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவை விற்கலாம், பத்திரப்பதிவை திருத்தலாம், ரிஜிஸ்டரில் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டோர், அதாவது மளிகை ஸ்டோர் வச்சுக்கலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா புத்தக கடை, பேப்பர் ஸ்டோரு. அதன் பிறகு அதுவும் இல்லைனாக்கா பாருங்கள் உணவு கடை, அதாவது ஹோட்டல், அதாவது உணவகம், இதெல்லாம் வந்து புதனுக்கு நல்லாவே கை கொடுக்கும். அதே மாதிரி கல்வியில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நல்லா படிச்சிருந்தீங்கன்னு வச்சிங்களேன், தனியாக இதை மாதிரிலாம் வந்து கருத்தரங்கம் நடத்தலாம், அப்புறம் வந்து டியூஷன் சென்டர் நடத்தலாம். இது எல்லாமே கான்ட்ராக்டிங் தான். நீங்கள் போய் ஒரு லீஸு கூட எடுத்து ஒரு ஸ்கூலை நடத்தலாம். இதெல்லாம் வந்து புதனுடைய கான்ட்ராக்டிங்கில் நல்லா போகும். அது மாத்திரம் இல்லைங்க, ஒரு சொல்ல போனால் ஒரு சட்டத்துறையில், அதாவது நீதிமன்றத்துங்களை பார்த்தீங்கன்னா கேண்டீன் நடத்தலாம். நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அலுவலக பணிக்காக சில வேலைகள்லாம் கான்ட்ராக்ட் கொடுப்பாங்க, அதெல்லாம் எடுத்து செய்யலாம்.